பிக் பாஸ் லைவ்ல வந்து ஒரு பக்கம் ரொம்ப எமோஷ்னலி பிரேக் டவுன் ஆயிட்டு சௌந்தர்யா வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க, எங்க அப்பா கிட்ட பேசியே ஆகணும், இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்ட நிலையில தான் சௌந்தர்யா இருக்கிறார்கள் அப்படின்றது பார்க்க முடியுது. நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், இந்த வீக்கெண்ட் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன், ஹைலைட் பண்ணியிருப்பேன். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து யாரையும் கை வைக்கக்கூடாது, அவங்களோட பாசிட்டிவ் மட்டும் சொல்லிட்டு போகணும். அப்படி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா யார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும், வேற மாதிரி ஒரு புஷ் ஆகும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இது எல்லா சீசன்லையும் நடக்கிற பேட்டர்ன் தான், அதுதான் இன்னைக்கு நடக்குது அப்படின்றத நான் சொல்றேன். அதை பத்தி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் சௌந்தர்யா வந்து ஹெவியா ஹிட் பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா சுனிதா சொன்ன டைலாக்லாம், சுனிதா சொன்ன டைலாக்லாம் உனக்குலாம் ஆர்கானிக்கே கிடையாது, எல்லாம் வந்து செட்டப் தான்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. அடிச்சு அடியே வந்து அங்கேயே வந்து நிலை குலைஞ்சிட்டாங்க சௌந்தர்யா. அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இது மட்டும் இல்லாம வெளியே போயிட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்க. யாரு? வர்ஷினி. நீ வந்து இப்ப போயிட்டு அழுவ, கேமரா முன்னாடி போயிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவேன், அதே மாதிரி விக்டிம் கார்டு எடுப்ப, இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ இப்படிதான் பண்றன்றதையும் வெளியே போய் சொல்லிட்டு இருப்பாங்க. சொன்ன உடனே என்ன பண்ணிருப்பாங்க அடுத்து சௌந்தர்யா, அது எனக்கு தெரியல அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களா இல்ல, எனக்கு என்ன டவுட்னா இது இதை சொன்ன உடனே அவங்க ஒரு பக்கம் அடிச்சிட்டாங்க. இதை போய் சொல்லியிருக்கவே தேவையில்லை அந்த இடத்துல. இவங்க போய் சொல்லிட்டு போய் அழுகுறாங்க, அப்படி போயிட்டு அழுகுறாங்க, அப்படி தலைகீழ படுத்துக்கிட்டு அழுத்துறாங்க. அழும்போது கேமரா முன்னாடி ஒரு ரெக்கார்ட் பண்றாங்க பாருங்க, சிரிச்சு சிம்பத்தியா கன்வெர்ட் பண்றாதீங்க மக்களே, இப்பெல்லாம் பண்ணாதீங்க, இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜின்ற மாதிரி ஒரு பக்கம் வர்ஷினியும் சாச்சனாவும் கேமரா முன்னாடி பேசியாச்சு. பேசிட்டு சாச்சனா போயிட்டு அங்க அழுதுட்டு இருக்காங்கன்னு தெரியும், எழுந்துரு எழுந்துருங்க அழாதீங்க, எழுந்துரு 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 எழுந்துருன்ற மாதிரி அங்க பேசுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப ரியாலாம் போயிட்டு கன்சோல் பண்ண ட்ரை பண்றாங்க, கன்சோல் ஆகல. அங்கிருந்து இப்போ கார்டன் ஏரியால இருந்து வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா வெளியே உட்காந்து திரும்ப கலாச்சி சிரிச்சுட்டு பேசுறாங்க பார்த்தீங்களா. ஒருத்தர் அழுறத கலாச்சி சிரிச்சு பேசுறதெல்லாம் எப்படி சரியா இருக்கும்? தப்பு தானே. ஒருத்தன் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டான், நீங்க அந்த மாதிரி கடுமையான சொற்கள் போட்டு தாக்கிட்டீங்க, அங்க பிரேக் டவுன் ஆயிட்டு அது கலாய்ச்சி சிரிக்கிறது what is this behaviour அப்படின்றத எனக்கு கேட்க தோணுது. அதுல குறிப்பா சாச்சனாவா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும், வர்ஷினியா இருக்கட்டும், நல்ல பேர் வாங்கிட்டு இருந்த வர்ஷினி முத கொண்டு இது எல்லாமே இன்னைக்கு ஆப்பு தான், அவங்களுக்கு ரொம்ப கெட்ட பேர் தான் வெளியே வரும் அப்படின்றது. அதை பேஸ் பண்ணி கலாய்ச்சி சிரிக்கிறது அது வந்து நல்லாவே இல்லை, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து என்ன பண்றாங்க, அங்கிருந்து வந்து பாத்ரூம்ல அழுகுறாங்க. ரியா வந்து பேசி சமாதானம் சொல்றாங்க, சமாதானம் ஆகல. அதுக்கப்புறம் ரியா என்ன சொல்லிட்டாங்க, நேத்து போட்ட பிளான்ல இருந்து நான் வெளியேறேன், இந்த மாதிரி ஒருத்தரை காயப்படுத்தி கேம் விளையாட வேண்டாம், நான் வரல விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ரியா வெளியேறாங்க. ரியா அதுல இருந்து நான் வர முடியாதுன்ற மாதிரி ரியா வெளியேறியாச்சு. நான் அட்டாக் பண்ணல, இந்த கேம்ல இருந்து வெளியேறேன்னு ரியா வெளியேறியாச்சு. ஓகே, ரியா வெளியேறியாச்சு. சாச்சனாக்கு வந்து சரி ஓகே நான் ரவீந்திர கிட்ட சொல்றேங்கன்ற மாதிரி போயிடறாங்க. இன்னொரு பக்கம் பவித்ராலாம் போயிட்டு பாட்டு பாடி கன்சோல் பண்ண ட்ரை பண்றாங்க, கன்சோலே ஆகல.
அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பெட்ரூம்ல போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கஷ்டமா இருக்கு, என்னால் அழக்கூட முடியல, அழதா கூட இது இப்படி சொல்றாங்க, நான் என்ன பண்றது, எல்லாமே இன்ஆர்கானிக் சொன்னது எனக்கு ரொம்ப வலிக்குது, மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா பெட்ரூம்ல அழுகுறாங்க. இன்ஆர்கானிக், மனசு வலிக்குது, நான் நானா இருக்கிறது தான் பிரச்சனை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி அழுகுறாங்க. எல்லாம் கன்சோல் பண்றாங்க, ரியா பவித்ராலாம் கன்சோல் பண்ணி ட்ரை பண்றாங்க. ஓகே, அதுக்கப்புறம் கன்சோல் ஆயிடுச்சுன்னு நானும் அப்படி விட்டுட்டு இந்த பக்கம் வந்தா ரவீந்தர் டீல் போட்டிருக்காரு. யார்கிட்ட? ரயன். ரயனே, நீ நீ உனக்காக விளையாடி வந்திருக்க, ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் தான் அதில் யூட்டிலைஸ் பண்ணி நீ வந்திருக்க. இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம், எக்ஸ்போஸ் பண்ண போறோம், எங்க கேம் பிளே எக்ஸ்போஸ் பண்ண போறோம். நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நீ எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கியா இல்லையா அப்படின்றது நாங்கள் எக்ஸ்போஸ் பண்றது, நீயும் அதை அழகா யூட்டிலைஸ் பண்ணி கேம் பிளே பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல், அதை பண்றியா இல்லையா அப்படின்ற மாதிரி டீல் போட்டு பல விஷயங்கள் அங்கே சொல்லி பல விஷயங்களை பண்றாரு. என்னென்ன நடக்கணும் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இருக்கிற ஒரு சான்ஸ் அதுதான், அந்த சான்ஸை நான் யூஸ் பண்றேன். அந்த அஞ்சு பர்சன்டேஜ் நம்பிக்கையை வந்து நாங்கள் டெமாலிஷ் பண்ணுமா வேணாமான்றது உன் கையில இருக்கு, நீ எங்க கூட எப்படி நடந்துக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்ன்ற மாதிரி ரயான் கிட்ட நீ கூட தான் வந்து நீ சொல்றல ஜாக்லின் கிட்ட ஓட்டு வாங்க, ஓட்டுக்காக இப்படி பண்றாங்கன்னு நீ சொல்றல, அப்ப நீ மட்டும் மொதல் நாலு வாரம் என்ன பண்ணியா, ஜாக்லின் சௌந்தர்யாக்கு வெளியே ஃபேன் பேஸ் இருக்குன்னு தெரிஞ்சுதானே வந்து உட்காந்த, அதை கூட நான் சொல்லாமல அப்படின்ற மாதிரி அங்கேயே வந்து ரயானுக்கே ஒரு ஆப்பை திருப்பி கொடுத்துட்டாரு. ரயான் அந்த அந்த தெளிவோட தான் வந்து பிளான் பண்ணாருன்ற மாதிரி அங்க ஒரு விஷயத்தை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டார் அந்த இடத்துல ரயான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சாச்சனா சிவகுமார் உள்ள போயிட்டு என்ன பேசுறாங்கன்னா, பெட்ரூம்ல நம்ம எதனா தப்பா பேசணும், பண்ணது தானே பேசணும், அவ்வளவு ஆஷாலாம் பேசலன்ற மாதிரி ஒரு பக்கம் திமிரா உட்காந்துட்டு சாச்சனா பேசுறதெல்லாம் வெரி வெரி ஒஸ்ட். இப்படி திமிரா உட்காந்துட்டு பேசுறதுலாம் வெரி ஒஸ்ட், அடுத்தவங்களை காயப்பட்டு இப்படி பேசுறதுலாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா பார்க்க முடியுது ஒண்ணு. அடுத்து சாச்சனா சொல்றாங்க, ஜாக்லின் என்னங்க பண்றாங்க, சிவாவும் இவங்களும் ஜாக்லின் என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ன்றாங்க. அப்போ வந்து ரயானுக்கு டிக்கெட் ஃபினாலே நின்று இருக்கணுமா இல்லையா, ரயான் கூட விட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா, ஏன் அப்பெல்லாம் பண்றாங்கன்னு. ஏண்டா டேய் ஷோவை பார்த்துட்டு வந்திருக்கீங்களா இல்லையா புரியல எனக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு விட்டு கொடுக்குறீங்க இது பண்றீங்கன்னா ரோஸ்ட் வாங்கினாங்க வீக்கெண்ட்ல, அதுக்கப்புறம் ரயானுக்கு சப்போர்ட்டா போயிட்டு நின்னா திரும்ப ரோஸ்ட் வாங்குறதுக்கா திரும்ப இது வாங்குறதுக்கா, அந்த இடத்துல ஜாக்லின் தோத்து போயிட்டேன்ற மாதிரி உட்காந்து பேசுறாங்க, லாஜிக்கே இல்லாம பேசுறாங்க நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்கவுங்க கேம் இண்டிவிஜுவலாக விளையாட முயற்சி பண்ணாங்க அந்த ட்ரம் டாஸ்க்ல. அப்போ ட்ரம் டாஸ்க்ல ஜாக்லின் கூட போய் நின்று இருக்கணும்னு பேசுறது நான்சென்ஸா இருக்குன்ற நான் சிம்பிளி வேஸ்ட். ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவல் அவங்க ஷோ ஒழுங்கா பார்த்துட்டு புரிதலோட பேசணும், பேசணுன்ற மாதிரி பேசக்கூடாது அந்த இடத்துல. இதே ஃப்ரெண்ட்ஷிப் கொடுத்தாங்கன்னா வீக்கெண்ட்ல வந்து ரோஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்காக விட்டு கொடுக்காதீங்கன்ற மாதிரி வச்சு கிழிச்சு விட்டாரு. திரும்ப போயிட்டு விட்டு கொடுக்கணுன்றது என்ன லாஜிக்கு? அதான் புரிதலே இல்லாம பேசணுன்ற மாதிரி பேசுறதே ரொம்ப தப்பா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ரவீந்தர் வந்து முத்துக்கிட்ட சொல்றாரு, முத்துக்கிட்ட தீபிக்கிட்டையும் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, நான் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டேன், எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், நீங்க எக்ஸ்போஸ் பண்ணணும். மஞ்சரி மாதிரி ஒரு பிளேயர் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்கன்னா அதை விட த தகுதி இல்லாத நபர்கள் வீட்டுக்குள்ள இருக்காங்க, இறங்கி அடிக்கணுமா இல்லையா, இறங்கி ஆடுங்க, அடிக்க ஆரம்பிங்க. அதுல குறிப்பா சௌந்தர்யாவோட கேம் பிளே சிம்பிள், அழுவாங்க, கேமரா முன்னாடி போய் பதிவு பண்ணுவாங்க, எம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அது கூட இப்படி சுத்துவாங்க, இதுதான் அவங்களோட கேம். இன்னசென்ஸ் இதெல்லாம் ஒண்ணு இருக்கும், அதை தவிர்த்து இதுதான் உங்க கேம்ன்ற மாதிரி முத்துக்குமாரன் கிட்ட சௌந்தர்யாவோட கேம் பேட்டர்ன் மொத்தமா உடச்சு விட்டாப்ல. மொத்தமா முத்துக்கிட்ட சொல்லி விட்டார். முத்துவன் சரி ஓகே அப்படின்னு தலையாட்டார். இன்னொரு பக்கம் சௌந்தர்யா என்ன பண்றாங்க, மைக் போடல அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வருது. மைக்கை போட்டு கேமரா முன்னாடி போய் பிக் பாஸ் எனக்கு கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிடுங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்க முடியாது, எங்கள் அப்பா கிட்ட நான் பேசியே ஆகணும், எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, என்னை கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி எமோஷனலா பிரேக் டவுன் ஆகிட்டு அழுகுறாங்க. ஒரு பக்கம் பவித்ரா போய் கன்சோல் பண்றாங்க, ரொம்ப நேரம் பவித்ரா கன்சோல் பண்றாங்க, கன்சோல் ஆகல. ரயன் வந்து கன்சோல் பண்றாங்க, கன்சோல் ஆகல. அடுத்து ரியா வந்து கன்சோல் பண்றாங்க, கன்சோல் ஆகல. எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அந்த வார்த்தைகள் ஹெவியா இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்டா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுவுறது. கன்ஃபெஷன் ரூம்லாம் போற அளவுக்கு பேல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஜாக்லின் போய் கன்சோல் பண்றாங்க. ஜாக்லின் போயிட்டு அந்த இந்த ஏரியால சௌந்தர்யாவையும் கன்சோல் பண்றாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியா இருக்குல்ல, அங்க போய் கன்சோல் பண்றாங்க. தேம்பி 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 கிட்டத்தட்ட ஒன் ஹவர். நான் இது போன வீடியோ ரெக்கார்ட் பண்ணல, அப்போ ஆரம்பிச்சது. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் வரையும் ஒன் ஹவர் அழுதுருக்காங்க சௌந்தர்யா. இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் சொன்னேன், வீக்கெண்ட்ல சொன்னேன், இது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் போய் யார் அட்டாக் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேவ் கிரியேட் ஆகும் அப்படின்றத ஆணித்தனமா பதிவு பண்ணேன். இதுல ரெண்டு பேர் அடிச்சாங்க, ஹெவி அடி. மூணு பேர், விஷாலு மொதவானால். இன்னைக்கு ரெண்டு பேர் ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யாக்கு விழுந்த அடிலாம் பயங்கரமான அடி. அந்த சௌந்தர்யா பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. ஆனா ஜாக்லின் இன்னொரு பக்கம் பிரேக் டவுன் ஆகல. அதுக்கு அது ஒரு பக்கம் ஜாக்லின் பிரேக் டவுன் ஆனா மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா டிராமா குயின்னுவாங்க. அவனுங்க அப்படிதான் விட்டுருங்க. பட் இந்த இடத்துல சௌந்தர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அலை கிரியேட் ஆக போகுதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு பிரேக் டவுன் ஆன மொமெண்ட் நான் பார்க்கறது. அதை இவ்வளவு சென்சிபிளா இருக்க ஆட்கள் இது கொஞ்சம் யோசிச்சு பண்ணிருக்கலாம். இதுல வேற போயிட்டு நான் கரெக்டா தானே பேசியிருக்கேன், நான் சரியா தானே பேசியிருக்கேன்ற மாதிரி சுனிதா பேசுறதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா. வெரி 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 ஒஸ்ட், எப்படி வெரி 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 ஒஸ்ட் பிஹேவியரா இருக்கிறது அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றது பார்ப்போம். மேபி இது கூட ப்ரோமோல வரலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ டான்ஸை பார்த்துட்டு இருந்தீங்களே, இப்போ ஒரு நம்ம இப்போ நடந்ததுல ஒரு சம்பவம், அது கூட ஒரு ப்ரோமோவாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கிறது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.